கடந்த இந்த பகுதியில் செஷனில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுடைய அந்த வரலாற்று பின்னணி என்ன, இந்த குரூப் வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க, இவங்க வரலாற்று பின்னணி என்ன, இவங்க எது மாதிரியான ஆர்குமெண்ட்ஸ்லாம் வந்து வச்சு மக்களை வந்து சும்மா ஒரு வார்த்தை ஜாலங்களை இழுக்கிறாங்க, அதிலெல்லாம் நம்ம போகக்கூடாது. அடிப்படையான விஷயமா அந்த quran ஒரு வசனத்துக்கு உண்டான விளக்கம் தான். அந்த வசனத்துக்கு விளக்கம் பின்னணி என்ன, ALLAH வந்து எதற்காக இந்த மாதிரி வந்து லூப் ஹோல் விடுறான் quran ல அப்படிங்கிறதும் போன இதில் பார்த்தோம். இப்போ இதில் வந்து என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறுதி நபித்துவம் சார்ந்த ஹதீஸ்கள் வந்து என்ன சொல்லுது, சஹாபாக்கள் வந்து எப்படி நடந்துக்கிட்டாங்க இறுதி நபித்துவம் விஷயத்துல, இன்னும் வந்து ஈசா நபி விஷயத்துல இவன் என்ன மாதிரியான குளறுபடியை வந்து இந்த பொய்யன் வந்து பண்றான் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு இது முடிச்சுக்கலாம் இந்த செஷன்ல. இதுல அடுத்த ஒரு முக்கியமான மேட்டர் என்ன, இப்போ முதல்ல நீங்க முக்கியமான மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா, ALLAH வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்புறம் இறை தூதர் கிடையாதுங்கிறது வேற விதத்திலையும் நமக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறோம். உதாரணத்துக்கு அஞ்சாவது அத்தியாயத்துல ஐம்பத்தொன்பதாவது வசனம், நாலாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தி ரெண்டாவது வசனம், ரெண்டாவது அத்தியாயத்துல நாலாவது வசனம் ஸ்டார்டிங்லேயே quran ல வருது. ALLAH என்ன சொல்றான், அவர்கள் உமக்கு அருளப்பட்டதையும் உமக்கு முன் அருளப்பட்டதையும் நம்புவார்கள். இது மூமின்களுடைய டெபினேஷன். அப்போ பின்னாடி வந்தது நம்பலைன்னா நாம என்ன ஆகிட மாட்டோம், மூமின்னு கிடையாதுங்கிறது ALLAH சொல்றான். உமக்கு அருளப்பட்டதையும் உமக்கு முன்னாடி, அப்ப பின்னாடி அருளப்படாதுங்கிறது ALLAH திட்டவட்டமா இங்க சொல்றான். அப்ப பின்னாடி வரல நம்பல, இப்ப என்ன ஆயிரும், குற்றமெல்லாம் ஆகாது. ALLAH என்ன சொல்றான், பின்னாடி வந்ததை நீங்க நம்பலைன்னா ஒரு மேட்டர்லாம் கிடையாது, முன்னாடி வந்ததை நம்புனீங்கன்னா தான் ALLAH கேட்பான். இது மோசமான வசனம். இதுல ரெண்டாவது மாற்று கருத்து மூணாவது மாற்று கருத்துல எதுவுமே கிடையாது. இது வந்து ஸ்ட்ரைட் டு ஒரு இது. ஏன்னா பின்னாடி ஒரு இறை தூதர் வந்தாங்கன்னா கரண்ட்ல இருக்கிற இறை தூதருடைய பணி என்ன, பின்னாடி வர்ற ஆளை பத்தி சொல்லிட்டு போகணும், சொல்லிட்டு போகணும், சொல்லாம வந்து போகக்கூடாது. மூசா நபிக்கும் ரசூலுல்லாவுக்கும் எங்கேயாவது கனெக்ஷன் இருக்கா? கனெக்ஷனே கிடையாது. ஆனா மூசா நபி அறிவிப்பு செஞ்சுட்டு போறாங்களா இல்லையா? ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழாவது வசனம். ஏன்னா அந்த உம்மத்துக்கு அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் ALLAH மூசா நபி சொல்லிட்டான். இவங்க இப்பவே எல்லாம் தேற மாட்டாங்க, இவங்க இன்னும் வந்து பேப்பர் வச்சுட்டு உட்காந்துட்டே இருப்பாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. இவங்க எக்ஸாம் ஹால்ல இந்த உங்களுடைய சமுதாயம் பேப்பரை வச்சுக்கிட்டு இன்னும் கிரிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கோம், கடைசியா mohammed உடைய சமுதாயம் வரும், அவங்க தான் உங்க எக்ஸாம் பேப்பரை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க போறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வருங்கிறது ALLAH என்ன சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து எழுத படிக்க தெரியாத ஒரு நபியில வழியில் இருக்கிற எல்லா செயினையும் விட்டாங்க பாரு, வழியில எவ்வளவு சங்கிலி நபிமார்கள். அப்ப என்ன அர்த்தம், அது வரைக்கும் இவங்க தேற மாட்டாங்கிறது எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டான், இவங்க ஜெயிக்க போறது இல்லை அப்படின்ட்டு. எழுத படிக்க தெரியாத ஒரு நபி வருவாரு, அவரை நம்பணும், அவரை நீங்க கண்ணியப்படுத்தணும் சொல்லி கொடுத்தானா இல்லையா? அப்ப மிர்சா குலாம்னு ஒருத்தன் வரதா இருந்தா ரசூல் என்ன சொல்லிப்பாங்க, ஒரு நபி வருவாரு, அவரை நீங்க கண்ணியப்படுத்துங்க, யார் என்னன்னு சொல்லி அவரை ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, சொல்லியிருப்பாங்க. இவருக்கு உதவியும் செய்து இவருடன் அருளப்பட்ட ஒளியையும் பின்பற்றுகிறாரோ. அப்ப பின்னாடி வர்ற வேதத்தை பின்பற்றணும்னு யார் சொல்றா? மூசா நபி quran ல சொல்றாங்களா இல்லையா? ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழுல அவர்களே வெற்றி பெற்றோம்னு சொல்றாங்க. ஆனா நமக்கால என்ன சொல்றான், முன்னாடி அருளப்பட்டது நம்புங்க, உங்களுக்கு அருளப்பட்டது நம்புங்க, உங்களுக்கு முன்னாடி அருளப்பட்டது நம்புங்க, அதோட உங்க வேலை முடிஞ்சது அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அது அறுபத்தி ஒண்ணுல ஆறாவது வசனத்துல. இதுல வந்து ஈசா நபி வந்து சொல்றாங்க, ஈசா நபி வந்து, இஸ்ராயலின் மக்களே, நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட ALLAHவின் தூதராவேன், நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட ALLAHவின் தூதராவேன், எனக்கு முன் சென்ற தௌராத்தை உண்மைப்படுத்துபவன் நான். முன்னாடி வந்த தௌராத்தையும் என்ன பண்றாரு? உண்மைப்படுத்துறாரு. ரசூலா என்ன பண்ணாங்க? முன்னாடி வந்த வேதங்களை உண்மைப்படுத்துனாங்க, தௌராத்தையும் இஞ்சிலையும் உண்மைப்படுத்துனாங்க. எனக்கு பின்னர் வர உள்ள அகமது என்ற பெயருடைய தூதரை பற்றி நற்செய்தி கூறுபவன் என்று மரியமின் மகன் ஈசா கூறியதை நினைவூட்டுவீராக. அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனம். அப்ப இது பின்னாடி வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தியும் சொல்லிட்டாங்களா ஈசா நபி? அப்ப முன்னாடியும் பேசணும் பின்னாடியும் பேசணும். அதுதான் ஒரு நடுவுல வர்ற நபிக்கு சுன்னத்துங்கிறது இதுல இருந்து புரியுது. இதுல இந்த சைத்தான் பாருங்க, இதையும் விட்டு வைக்கல இந்த வசனத்தையும். இந்த அகமதுன்னு இருக்குல்ல, மிர்சா குலாம் அகமது காதியானின்னு இருக்குல்ல, நான் தானம். அப்ப ரசூலாயும் வந்தானே இருக்கு. அப்பா என்ன நினைச்சிருக்கிறானா, நம்மளை வந்து ஒரு ஜென்யூன் கூமுட்டன்னு நினைச்சிருக்கிறான் இவன். இவன் வளைச்ச வசனம் எல்லாம் பாத்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்டா என்ன ஆயத்து கொண்டாந்து எங்க ஃபிட் பண்ற? ஈசா நபி இவனை பத்தி அடுத்து சொன்னாங்களா? இவன் யாருன்னு கேட்டா ஈசா நபியா? ஈசா நபி மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சம், பனி இஸ்ராயலுடைய வம்சம். இவன் யாருன்னு மஹதி அலைஹிஸ்ஸலாம் ரசூலுடைய வம்சம், ரெண்டுமே இவனா? என்னதான் உனக்கு பிரச்சனை? அடுத்து ஒரு கிலாஃபத் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க, நான் விட்டுறேன். அதான் அதான் சொல்றேன், டெம்போலாம் வச்சு கலத்திருக்கோம், பார்த்து போட்டு கொடுங்கிற மாதிரி அவன் கெஞ்சுறான். எப்படியாவது கிலாஃபத் இல்ல, இங்கிலாந்து தான் உங்களுக்கு கடைசி, இதை நம்புங்க. அடுத்து அமெரிக்கா வரும், அது கையில போய்க்குங்க. அடுத்து இஸ்ரேல் வரும், அவனுக்கு சஜிதா பண்ணுங்க. தயவு செஞ்சு கிலாஃபத் மட்டும் பண்ணுங்க, இதுதான் ரிக்வெஸ்ட் அவனுது. இது இதை கொண்டு வந்து நான் தான் அகமது, அது quran ல இருக்குல்ல. இன்னும் அந்த இருபத்தஞ்சாவது அத்தியாயத்துல முப்பதாவது வசனம் இருக்குல்ல, இறைவா என்னுடைய சமுதாயம் வந்து ஒட்டுமொத்தமா இந்த quran ஐ நிராகரி நிராகரிச்சிருச்சுட்டு, அதுவும் அவனா ஒரு தூதர் கூறுவாருன்னு இருக்கு. அப்ப quran ஐ நிராகரிச்சிட்டாங்கன்னு அந்த தூதர் கூறுவாருன்னு இருக்கு, அது நான் தான் அது அப்படின்னு. அது ரசூலா கிடையாது. ஏன்னா ரசூலா இருக்கும்போது quran ஐ ஏத்துக்கிட்டாங்களாம், இவன் வரும்போது ஏத்துக்கலையா. இவன் மறுத்தது வந்து quran ஐ மறுத்தது சமமா இந்த இவன் வந்து புலம்புறதான் நம்ம அது quran ல ALLAH வந்து முன்னாடியே வந்து சொல்லிட்டானா. எப்படி நினைச்சிருக்கான் பாரு நம்மளா, தைரியம் அவன் எல்லாம் வந்து ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறான் பாரு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? இப்ப இறை தூதர் பின்னாடி வர இறை தூதர் என்ன பண்ணும்? உண்மைப்படுத்துறதுக்கு அலர்ட்ல வைக்கணும் அந்த உம்மத்தை. கேர்ஃபுல்லா இருங்க, ஒரு நபி வருவாரு, கோட்டை விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, இப்படிதான் சொல்லணும். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? முன்னறிவிப்பு செய்யாம இருந்ததும் ஒண்ணு, அடுத்தது என்ன உல்டாவா சொல்லிட்டு போனாங்க. பல பிராடு பேரும் வருவானுங்க, ஒவ்வொரு நாளும் நான் தான் நபின்னு சொல்லுவான், ஜாக்கிரதையா இருங்க. உல்டா சொல்லிட்டு போனேன். வருவானுங்க, நபின்னு வருவானுங்க, எவனையும் நம்பாதீங்க, எல்லாருமே திருட்டு பசங்க. ரசூலா தான் சொன்னாங்க, பனி இஸ்ராயல்களை அவர்களின் நபிமார்களை தலைமை தாங்கினார்கள். ரசூலா சொல்றாங்க, ஒரு நபி மரணித்து விட்டால் வேறு ஒரு நபி அவருக்கு பதிலாக வருவார், ஆனால் எனக்கு பின் எந்த இறை தூதரும் இல்லை. இப்ப என்ன ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுதா இல்லையா? எனக்கு பின் அவங்களுக்கு சீக்வன்ஸா செயின் இருந்துச்சு, உங்களுக்கு அந்த செயின்லாம் கிடையாது, நான் தான் லாஸ்ட். ஆயினும் இனி கலீஃபாக்கள் நிறைய பேர் தோன்றுவார்கள். இது இருக்குல்ல, இதையும் பயன்படுத்துறான், நான் தான் கலீஃபா, அந்த கிலாஃபத் அலா மின்னாஜ் நுபுவா. எந்த ஆங்கிளையாவது என்னை அக்செப்ட் பண்ணுங்க. உனக்கு என்ன ஈசா நபி தானே ஒத்துக்க மாட்டேன், மாதி ஒத்துக்கிறியா, அப்ப நான் தான் அது. என்ன ஈசா ஒத்துக்க மாட்டேன், மாதி ஒத்துக்க மாட்டேன், அப்ப கலீஃபான்னு ஒத்துக்கிறியா, அப்ப அது நான் தான். ஏதோ ஒரு ஆங்கிள் ஒத்துக்கிறா அப்படிங்கிறான். தம்பி இந்த டீலிங்கே நாங்க வரலைங்கிறோம். அப்ப இதுல அடுத்து என்ன சொல்றாங்க ரசூல்லா, இனி கலீஃபாக்கள் நிறைய பேர் தோன்றுவார்கள், அவர்கள் வரும்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்னு சஹாபாக்கள் கேட்கறாங்க. அப்படி கலீஃபாக்கள் வந்தா நாங்க என்ன பண்றது அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லுங்க. அப்புறம் ரசூல்லா சொல்றாங்க, அவங்க வரும்போது முதல்ல யாரு கலீஃபாவை தேர்ந்தெடுக்கப்படுறாரோ அவருக்கு பையத் செய்யுங்க. அப்ப ரெண்டாவது கலீஃபா வந்தா என்ன பண்ணுவோம்? கலீஃபாவை ரெண்டாவது வந்தா கொன்றுன்னு இருக்கு. இப்போ ரெண்டாவது பையத்துக்கு உதாரணத்துக்கு அலி ரலியல்லாஹு காலத்துல அலி ரலியல்லாஹு முதல் கலீஃபா, ரெண்டாவது ஒருத்தங்க எந்திரிச்சு கலீஃபான்னு கிளைம் பண்ணா அவங்க என்ன அவங்க என்ன பண்ணணும்? சட்டம் என்ன? பேச்சே இடம் கிடையாது, நேரா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு மரண தண்டனை தான். கலீஃபா இருக்கும்போது இன்னொருத்தன் கிலாஃபத்து கிளைம் பண்ணா அது ஹுசைன் அலியை கொண்டாந்து ஃபிட் பண்றாங்க. ஹுசைன் அலி கொல்லப்பட்டதை நியாயப்படுத்துவதற்காக ஃபிட் பண்றாங்க. என்னன்ட்டு யசீது வந்து அங்கீகரிக்கப்பட்டார்ல, அப்ப அந்த நேரத்துல இவர் வந்து கூஃபாவாசிகள் லெட்டர் போட்டதுக்காக போனாங்கல்ல, கூஃபாவாசிகள் அவங்க எதுக்கு கூப்பிட்டாங்க, இவர் ஏன் போனாருன்னு சொல்ல அது வேற ஸ்டோரி, அது பேசுவோம் இன்ஷால்லா. அதுக்காக தான் அந்த கர்பலா ஃபுல் தொடரே கொண்டு வரும். உங்க இது அயோக்கியத்தனமான ஒரு தீர்ப்பு. அப்படி வந்து இவர் கிலாஃபத்துக்கு கோரியெல்லாம் இவர் போல, அது தனி ஸ்டோரி. மொத்தத்துல இங்க மசாயில் என்னன்னா இது. இப்ப இந்த அடிப்படையில இவன் என்ன பண்ணிட்டான், கலீஃபான்னு டிக்ளேர் பண்ணான். இவன் டிக்ளேர் பண்ணும்போது ஆல்ரெடி கலீஃபா இருந்தாரா இல்லையா? உஸ்மானிய கலீஃபா இருந்தாரு. அப்ப இந்த சைத்தான் என்ன கிளியர் பண்ணிருக்கான், ரெண்டாவது கலீஃபா நான் தான் அப்படின்னா. அப்ப இங்க குட்டி கிலாஃபத்தம்மா, இப்போ கலீஃபா இருக்காரு, அது தெரியுமா? அவர் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாரு, முஸ்லீம்கள் நலனுக்கு எதுக்குமே வர மாட்டாங்க, கலீஃபா இருக்காரு. ஹஜ்ஜுக்கு போறதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கிடையாது, ஆனா கலீஃபா இருக்காரு, அவங்களுக்கு என்ட்ரி கிடையாதுங்க. மக்காவுக்கு வந்து இவங்க எல்லாம் போக முடியாது, இவங்க காஃபிர் இல்ல, muslim இருந்தா தானே அவங்களுக்கு பர்மிஷன், இவங்களுக்கு வந்து பர்மிஷன் எல்லாம் கிடையாது. என்னுடைய அடுத்த ஒரு ஹதீஸ் இது புகாரில மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சாவது ஹதீஸ். அடுத்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா புகாரில மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு, மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு. இதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய நிலையும் இறை தூதர்களுடைய நிலையும் ஒரு வீட்டை கட்டிய மனிதரின் நிலையை போன்றதாகும். அவர்கள் அவர் அதனை ஒரு செங்கல் அளவிற்கு இடத்தை மட்டும் விட்டு விட்டு முழுமையாகவும் அழகாகவும் கட்டி முடித்தார். ஒரு வீடு இருந்துச்சு, அது அழகா கட்டப்பட்டிருக்கு, ஒரே ஒரு செங்கல் அளவுக்கு அந்த இடத்துல என்ன இருக்கு, அந்த வீட்டுல இடம் வந்து ஓப்பனா ஒரு ஓட்டம் இருக்கு. மக்கள் அதற்குள் அந்த வீட்டுக்குள் நுழைந்து அந்த வீட்டுடைய அழகை பார்த்து வியந்து போய், இச்சில இந்த செங்கல் மட்டும் இங்க இந்த இடம் மட்டும் காலியாக இல்லாமல் இருந்திருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கேட்பாங்க. அந்த ஒரு செங்கல் தான் நானு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி கேப் விடப்பட்டிருந்த அந்த ஒரு செங்கல் தான் நானு. மேலும் நானே இறை தூதர்களில் இறுதியானவன். அடுத்து பாருங்க, வேற ஆங்கிளும் புரிய வைக்கிறாங்களா? அங்க ஒரு கோணத்துல புரிய வைக்கிறாங்க. நிர்வாகம் பண்றதுக்கு நபிமார்கள் இருந்தாங்க, அப்ப நிர்வாகியா நபிமார்கள் இங்க இல்ல. ஒரு கட்டடத்தோட ஒப்பிட்டு நபிசுல்லாஹ் சொல்றாங்க, அந்த கட்டடத்துல இருந்த ஒரே ஒரு இடம் தான் இருந்துச்சு, அந்த இடம் ஃபுல் ஆயிருச்சு. அப்ப என்ன அர்த்தம்? அந்த கட்டடம் முழுமை பெற்று விட்டுருச்சு. அடுத்த ஒரு செங்கல் வைக்க முடியுமா? வைக்க முடியாதுங்கிறது ரசூலுல்லாஹ் இங்க சொல்றாங்க. இது ஒரு கோணத்துல ரசூலுல்லாஹ் அதே விஷயத்தை புரிய வைக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, ஆறு விஷயங்களில் நான் சிறப்பிக்கப்பட்டுள்ளேன். இது அது ஹதீஸ்ல வருது. ஆறு விஷயங்களில் நான் சிறப்பிக்கப்பட்டுள்ளேன். நான் மனித இனம் முழுமைக்கும் இறை தூதராக நியமிக்கப்பட்டுள்ளேன். ஒண்ணு, எல்லா ஏரியாவுக்கும் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமேசான் காட்டுக்கு இப்ப இறை தூதர் யாரு? ரசூலுல்லாஹ் தான். இங்க இருக்கிற ஆப்பிரிக்கா காடுகளுக்கு யாரு இறை தூதர்? ரசூலுல்லாஹ் தான். ஊட்டியில் பின்னால் இருக்கிற மலைத்தொடருக்கு யாரு இறை தூதர்? ரசூலுல்லாஹ் தான். இலங்கைக்கு எல்லா உலகத்துல அண்டார்டிகால இருந்து பெர்முடா ட்ரையாங்கிள் இருந்து எல்லா பக்கமும் யாரு இறை தூதர்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். என்னோடு நபிமார்களின் வருகை முற்று பெற்று விட்டது. தெளிவா சொல்லியிருக்காங்களா? நபிமார்களின் வருகை முடிஞ்சிருச்சு அப்படின்னு. நான் அகமது. இன்னொரு ஹதீஸ்ல என்ன வருது? என் பேர் என்ன? அகமது, ALLAH வை புகழ்பவன். நான் mohammed, புகழப்பட்டவன், ஏன்னா மத்தவங்க என்னை புகழ்வாங்க. நான் மாஹி, அழிப்பவன், என் மூலமாக ALLAH குஃபரை அழிக்கிறான், குஃபரை அழிக்கிறவன் மாஹி. நான் ஹாஷிர், ஒன்று திரட்டுபவன், எனக்கு பின்னால் மக்கள் ஒன்று திரட்டப்படுவார்கள். அதாவது நான் வந்துட்டேன்னா கடைசி நான் தான், நான் வந்துட்டேன்னா அந்த மனித குலம் ஒன்று திரட்டப்பட்டுருவோம். அது இறை தூதர் இல்லைன்னு புரியுதா? அது சொல்லிட்டு ALLAH அதுவும் சொல்லிட்டு இதுலயே மீனிங் இருக்கு, கடைசி இறை தூதர். அடுத்தும் சொல்றேன், நான் ஆக்கிப், என் பேர் என்ன? ஆக்கிப். ஆக்கிப்னா என்னன்னா நான் இறை தூதர்களில் இறுதியானவன். தெளிவா இருக்கா இல்லையா? அதுலயும் சொல்றாங்க சிறப்பு என்னன்னு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா முஸ்லீம்ல நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு, நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு, புகாரில மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு, நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு.
இந்த ஒரு கோணத்திலேயே ரசூலா புரிய வைக்கிறேன். எனக்கு அப்புறம் மறுமை நாள் தான், அடுத்தது பேக்கப் தான், அடுத்து ஒரு உம்மத்தெல்லாம் வராது ரசூலா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி புகாரில நாலாயிரத்தி நானூத்தி பதினாறாம் ஹதீஸ், இந்த தபுக் போர்ல நடந்த சம்பவம். அலி ரலியல்லாஹு அவங்களா விட்டுட்டு போறாங்க, நீங்க வந்து மதீனா மஸ்ஜித் நபி மதீனா வந்து பாத்துங்க, நாங்க தபுக் போருக்கு போறோம்ட்டு. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, முனாஃபிக்கள் எல்லாமே கிண்டல் பண்றாங்க, என்ன பொம்பளைங்களை பாக்குற ஒரு டியூட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இப்ப நீங்க போர் எல்லாம் கண் கலந்துக்கிறது வீக்கான ஆளுன்னு தானே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அலி ரலியல்லாஹு அழுகுறாங்க. அழுதுட்டு போய் ரசூலாட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து முனாஃபிக்கள் எல்லாம் கிண்டல் பண்றாங்க, எனக்கு இந்த டியூட்டி கொடுத்துருக்கீங்கன்ட்டு. அப்ப ரசூலா சொல்றாங்க, நான் அப்படி கொடுத்துட்டு போல முக்கியமான ஒரு காரணம், அது காரணம் என்ன, அது கர்பலால விளக்கிருப்போம். அப்ப அதுல முக்கியமான காரணத்துக்காக தான் உங்களை நான் விட்டுட்டு போறேன். எனக்கு பிறகு ரசூலா சொல்லிட்டு சொல்றாங்க, மூசாவிடம் ஹாரூன் இருக்கும் அந்தஸ்தில் நீங்கள் என்னிடம் இருப்பது உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்க விரும்பலையாங்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி வந்து தூர்மலைக்கு போகும்போது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் வந்து பனி இஸ்ராயீல் விட்டுட்டு போனாங்களோ அந்த பொசிஷன் உங்களுக்கு பிடிக்கலையா, அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு சூழ்நிலையில நான் உங்களை விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்லும் போது சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பின்னாடி காதியானி வருவான், இந்த மாதிரி கண்ட கண்டவன்லாம் வந்து நபி நான் தான் கிளைம் பண்ணுவான். ரசூலா என்ன பண்றாங்க, ஆயினும் எனக்கு பிறகு எந்த இறை தூதரும் இல்லை, இதையும் கிளியர் பண்றேன். ஏன் இதை சொல்லணும்? ஏன்னா மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. மூசாவுக்கு அப்புறம் ஹாரூன் உடனே கிளம்பிடுவானுங்க, மூசாவுக்கு அப்புறம் ஹாரூன் நபி இருந்தார், அப்ப அவங்க ஆளாளுக்கு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பல ஆங்கிள் ஹதீஸ்கள் வந்து இது சொல்லப்பட்டிருக்கு, ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கு. அது அந்த புக்ல இறுதி நபித்துவம் புக் இருக்குல்ல, அதுல பாருங்க, பதினஞ்சு இருபது அறிவிப்புக்கு மேல வேற வேற கோணங்கள்ல வேற வேற சந்தர்ப்பங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை பூரா சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு அப்புறம் நபி இல்ல, எனக்கு அப்புறம் ரசூல் இல்லன்ட்டு. இதுல இன்னொரு பொருள் வர்றான், என்னன்னா நபி தானே இல்லைன்னு இருக்கு, ரசூல் நானுங்க, ரசூல் அதுக்கும் மேல, நபி தான் இல்ல, ரசூல் என்னது அதுக்கும் மேல இருக்கிற பொசிஷன். நீ ஃபர்ஸ்ட் நபியா அப்பாயின்மெண்ட் ஆகணும், அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் கிடைச்சாதான் நீ என்ன ஆக முடியும், ரசூல் ஆக முடியும் அப்படிங்கிறது இது தெளிவான விஷயம். இந்த இடத்துல இது ஒரு பண்ண. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அபூ தாவூதுல நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல சொல்றாங்க, விரைவில் எனது சமுதாயத்தில் முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள், அவர்களில் ஒவ்வொருவரும் நானும் நபியாவேன் என்று சந்தேகம் கொள்வார். இவங்களுக்கு தோணுதாட்டு இருக்கு, இவங்களுக்கு உள்ளத்துல தோண வைக்கிறான் தஜ்ஜாலு, இவனுங்களை தோண வைக்கிறான் தஜ்ஜாலு, இப்லீஸ், இந்த கூட்டணி இருக்குல்ல, இந்த கூட்டணி இவர்களுக்கு தோண வைக்கிறான். அதே தானே இவனும் சொல்றான். இந்த இப்னு சையாதுங்கிறவன் கூட ரசூல்லா வந்து இப்னு சையாதை பார்த்து கேட்பாங்க, ஏன்னா ALLAHவுடைய தூதர் நீ நம்பிக்கை கொள்ளு அப்படின்னா இப்னு சையாத் என்னம்மா, நான் ALLAHவுடைய தூதர் நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னா ரசூல்லா வந்து திட்டுவாங்க அவனை. திட்டும் போது அவன் சில விஷயங்கள் கூட பேசுவான் பாரு, உனக்கு என்னடா தெரியுது அப்படின்னா, எனக்கு சிம்மாசனம் ஒண்ணு தெரியுது கடல் மேல. அவன் சொல்லுவான், கடல் கண்ணை மூடிட்டு இருப்பான், என்னடா தெரியுது உனக்கு அப்படின்னா கடல் மேல இருக்கிற சிம்மாசனம் தெரியுதுன்னா. ரசூல்லா சொல்லுவாங்க, நீ இப்லீஸை தான் நீ பாக்குற அப்படிங்கிறேன். அப்ப என் உள்ளத்துல என்ன இருக்குன்னு சொல்லுன்னா என்ன சொல்றான், துக்கான் சூரா ரசூலா நினைப்பாங்க, அவன் துக்கு துக்குமா. ஆனா ஓரளவுக்கு பாருங்க, இந்த சைத்தான் வந்து இந்த வசுவாசம் எல்லாம் போடுறான் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்துல என்ன இருக்குன்னு இவன் கரெக்டா சொல்றான் பாருங்க. பாதி சொல்லிட்டான்ல, துக்கானுங்கிறது சொல்லாம துக்குன்னு சொல்லிட்டான்ல, அந்த அளவுக்கு ரிலேட்டடா ஏதோ ஒண்ணு நடக்குது இவங்களுக்கு, உள்ள ஒரு இல்ஹாம் வந்து நடக்குது, அது சைத்தான் போடுற இல்ஹாம். அப்ப அந்த அடிப்படையில ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாரு, தான் நபி தான் என்று சந்தேகம் கொள்வார். ஆனால் நானோ காத்தமுன் நபியின் ரசூல் சொல்றாங்க. இப்படி நினைப்பாரு, ஆனா இங்க வழி இல்லாம போச்சப்பா, நான் தான் காத்தமுன் நபின்னு ஆச்சே, எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை. தெளிவா ரசூலா சொல்லிட்டேன், காத்தமுன் நபின்னு சொல்லிட்டாங்க, நான் எனக்கு அப்புறம் நபி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது அதுல வந்து ரசூலா என்ன அளவுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க, சில்சிலத்து சையால ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ் அல்பானியுடைய அந்த புக்ல. அதுல என்ன வருது, நாலு பேர் அதுல பெண்களாகவும் இருப்பாங்க. இந்த முப்பது பொய்யர்கள் வருவாங்கன்னு இருக்குல்ல, அதுல ஆம்பளைங்க இத்தனை டிக்கெட் வரும், நாலு பேர் அதுல பொம்பளைங்களும் வரும். பொம்பளை நபியும் வந்துச்சு.
சஹாபாக்கள் காலத்திலேயே ஒரு பொம்பளை கூட அதுன்னா ஆண்களுக்கு மட்டும் நபியா, பெண்களுக்காக அழுப்பட்டிருக்கு. ஏன்னா quran எல்லாமே ஆண் பாலா பேசும்ல, பெண் பால் நபி ஒண்ணு வந்துருச்சான். அவர் ஆம்பளைங்களுக்கு நபிங்க, நான் பொம்பளைங்கள நபி. இப்படி இப்படி ஒரு டிசைனை கிளம்புவோம். இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சு தான் போனாங்க. அப்போ ரசூலா பல விதங்கள்ல இதை வந்து வெளியிட்டு போனாங்க. அதே மாதிரி இவங்க எங்க விளையாடுறானுங்கன்னா ஒரு ஹதீஸ் இருக்கு, muslim ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு, நானே இறை தூதர்களில் இறுதியானவன் ஆவேன், எனது பள்ளிவாசல் இறுதி பள்ளிவாசல் ஆகும். இந்த ஹதீஸ்ல ரெண்டுமே சேர்த்து வருதா, இறுதி நபி இறுதி பள்ளிவாசல். இதை வச்சு சொல்றான். அப்ப இறுதி பள்ளிவாசல் ரசூலா சொன்னாங்கல்ல, அப்போ ரசூலாவுக்கு அப்புறம் அந்த பள்ளி மஸ்ஜித் நபிக்கு அப்புறம் கட்டினதெல்லாம் பள்ளிவாசல் கிடையாதா? அப்ப அதை எப்படி எடுத்துக்குவீங்க? ரெண்டு சேர்த்து தானே சொல்லிக்கிறாங்க. அப்ப இந்த பள்ளிவாசல் லாஸ்ட் கிடையாதுக்கு என்ன மீனிங்கோ இதுக்கு அதுதான் மீனிங்கு. அப்ப அது என்ன மீனிங் எடுத்துக்கணுமா? எப்படி எடுத்துக்கணுமாமா? ரசூலா இறுதி தூதர், எனக்கு அப்புறம் இந்த நபி கிடையாதுன்னா இந்த இது சொல்லுவாங்க. இப்ப வீரா, இப்ப சச்சின் டெண்டுல்கர் ஃபேன் இருந்தா என்ன சொல்லுவான்? பேட்டிங் என்ன சச்சின் தான்ப்பா, அதுக்கப்புறம் பேட்டிங்லாம் கிடையாதுமா இப்படி பேசுவான்ல, சச்சின் தான் பேட்டிங், அதுக்கப்புறம் கிடையாது. அவன் யார் சொல்லுவான்? சச்சின் ஃபேன் சொல்லுவான். அடுத்து டிராவிட் ஃபேனு, விராட் கோலி ஃபேன் என்ன சொல்லுவான்? பேட்டிங்னா கோலி தான், அதுக்கப்புறம் வரோம் பேட்ஸ்மேன் கிடையாதுல. அந்த மீனிங்ல எடுத்துக்கணுமா? ரசூல்லாவை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்ல அப்படின்னு எடுத்துக்கணுமா? ரசூல்லா அளவுக்கு சிறப்பு யாருக்கும் கிடையாது அப்படிங்கிற அந்த மீனிங்ல வந்து எடுத்துக்கணும். அதனாலதான் இந்த ஹதீஸ்ல பாருங்க, பள்ளிவாசல்ல கடைசி இதுன்னு சொன்னாங்களே, அப்ப என்ன அர்த்தம்னா இந்த பள்ளிவாசல் தான் சிறப்பு, மற்ற பள்ளிவாசல் சிறப்பு இல்லை. ஆனா இதுக்கு மீனிங் அது கிடையாது. இதுக்கு மீனிங் என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்கள்ல இந்த மீனிங் சொல்றாங்க. என்னன்னா மூன்று பள்ளிவாசல்கள் தவிர வேற எந்த பள்ளிவாசலும் நீங்க புனித பயணம் மேற்கொள்ளக்கூடாது. ஃபர்ஸ்ட் பள்ளிவாசல் எது? காபத்துல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின புனித பள்ளிவாசல். ரெண்டாவது புனித பள்ளிவாசல் எது? இது அல் அக்ஸா. மூணாவது என்னது? லாஸ்ட் பள்ளிவாசல் என்னது? இந்த மாதிரி சொன்னது. ஏன் பள்ளிவாசல் தான் லாஸ்ட், என்னது மூணாவது. இதுக்கப்புறம் ஒரு நபியும் கிடையாது. ஏன்னா ஒரு நபி வந்துட்டார்னா, அவர் ஒரு பள்ளிவாசல் கட்டிட்டார்னா அந்த பள்ளிவாசல் என்ன ஆயிரும்? ஹரமாயிரும். ஒரு நபி கட்டுற பள்ளிவாசல் என்ன ஆயிரும்? புனித பள்ளி ஆயிரும். அதோட ஸ்டேட்டஸ் மற்ற பள்ளிவாசலோட என்ன ஆயிரும்? உயர்த்தப்பட்டுரும். இது ரசூலா அந்த இடத்துல கூட என்ன சொல்றாங்க, நான் தான் லாஸ்ட், எனக்கு அப்புறம் அந்த பள்ளிவாசலும் இதோட முடிஞ்சது, இனி சிறப்பு பள்ளிவாசல்கள் எதுவும் கிடையாது. இப்ப ஈசா நபி வந்து சிறப்பு பள்ளிவாசல் ஏதாவது கட்டுவாங்களா? கிடையாது. ஆல்ரெடி அல் அக்ஸால தான் அவங்க வருவாங்க. அப்போ இதுதான் வந்து அந்த அவங்க சொல்ற அந்த இதுக்கு வந்து தாவியில இதுலயும் இவங்க என்ன பண்றாங்க, வார்த்தை விளையாட்டு விளையாடுறாங்க. இது ஒரு அபத்தமான ஒரு விஷயங்கிறது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்புறம் ஒரு இறை தூதர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க புரிஞ்சாங்களான்னு கேட்டா கிடையாது. இது muslim ல பாத்தீங்கன்னா ஒரு ஹதீஸ்ல கூட வருது, நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபது ஹதீஸ்ல, நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபதுல muslim ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு சைத்தான் ஒருத்தன் வந்தான். யார்? இந்த முசைலமாங்கிறவன். அவன் வந்து அந்த யமன் அந்த பகுதியை சார்ந்தவன். அவன் வந்து என்ன பண்றான், மதீனாவுக்கு வரான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ரசூலாட்ட டீல் பேசுறான். என்ன பேசுறான் அப்படின்னா, நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், ஆனா ஒரு கண்டிஷன், உங்களுக்கு அப்புறம் நான் தான் நபின்னு சொல்லி நீங்க எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும். நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்க நபின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிரணும், ALLAH ட்ட சொல்லி இறை தூதர் பதவி யாருக்கு கொடுத்துடணும், எனக்கு கொடுத்துடணும். ஏன்னா அவன் என்ன பாக்குறான்னா ஆட்சியாளரா பாக்குறான். ரசூல்லாவை ஆட்சியாளரா ஒரு கலீஃபாவா பாக்குறான். இவருக்கு இவ்வளவு மதிப்பு இருக்கே, இவ்வளவு செல்வாக்கு இருக்கே, இதை நாம அடைஞ்சுக்கணும் அப்படின்னு என்ன பண்றான், உங்களுக்கு அப்புறம் எனக்கு விட்டு கொடுத்துருங்க அப்படிங்கிறான். அப்ப ரசூலா கையில ஒண்ணு குச்சி வச்சிருவாங்க, ஓடி போயிருந்த குச்சி கூட நான் உனக்கு தர மாட்டேங்கிறேன். என் கையில ஏதோ குச்சி வச்சு விளக்கிட்டு இருக்காங்க. நீ நபித்துவம்லாம் கிடையாது, குச்சி கூட அவன் கையில கொடுக்க மாட்டான், எந்திரிச்சு ஓடி போயிரு, நீ அழிஞ்சு நாசமா தான் போவான். ரசூலா அப்படியே சாபம் கொடுக்குறான். அவன் பின்னாடி என்ன பண்றான், நபித்துவம் கிளைம் பண்றான். ரசூலா மரணிச்ச உடனே ரசூலா வஃபாத் ஆயிட்டாங்க, இப்போ நான் தான் நபி, எல்லாரும் ஏத்துங்கன்னு சொன்ன உடனே பெரிய கூட்டமே நபின்னு சொல்லி அவங்களை ஏத்துக்குது. ஹனஃபியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய கிளையினர் என்ன பண்றாங்க, அவனை நபின்னு ஏத்துக்கிறாங்க. இது யாருடைய காலகட்டத்தில் நடக்குது? அபூபக்கர் ரலியல்லாஹு காலகட்டத்தில் நடக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா என்ன பண்றாங்க, ஜிஹாத் டிக்ளேர் பண்றாங்க. இந்த நபி சொன்ன உடனே முசைலமாக்கு எதிராக அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, ஜிஹாத் டிக்ளேர் பண்றாங்க. இப்ப இந்த ஜிஹாதுல யாரெல்லாம் பங்கெடுக்கிறாங்க? பத்து சொர்க்கவாசிகளும் இருக்காங்க. Abu Bakr, Umar, Usman, Ali, Talha, Zubair எல்லாருமே இப்ப என்ன ஆயிடுச்சு, ஒருமித்த கருத்துல இந்த ஜிஹாதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நபின்னு ஒருத்தன் தன்னை கிளைம் பண்ணா அவனை என்னவா டிக்ளேர் பண்ணலாம்? அவனை வந்து மரண தண்டனை கைதியா டிக்ளேர் பண்ணி அவனோட போரிடுவது கட்டாய கடமைன்னு ஆயிடுச்சா இல்லையா? அப்ப அவன் முஸ்லீமா இருந்தா அவன் கூட சண்டை போடணுங்கிற அந்த அவசியம் கிடையாது. அவன் காஃபிருங்கிறது தெரியா இல்லையா? அபூபக்கருடைய ஃபத்வா அது உமர் ரலியல்லாஹு சரி காண அந்த பத்து சஹாபாக்கள் டீம் சரி காண்டுச்சுன்னா முடிஞ்சிருச்சு, உம்மத்துக்கு அது இஜ்மா, அதுக்கு மேல எவனும் கிடையாது. இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவனை கூப்பிட்டு பேசுனாங்களா? எப்ப நீ நபின்னு சொல்றிய, வஹியுடைய அத்தாட்சிகளை காட்டுன்னு கேட்டாங்களா? ஆய்வுக்கு அவனை கூப்பிட்டாங்களா? புரியுதா இல்லையா நான் சொல்றேன்? இங்க அதான் பாயிண்ட். ரிசர்ச் கூப்பிட்டாங்களா நீ நபின்னு சொல்ற? ஏன்னா நபியை புறக்கணிக்க கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியுமா இல்லையா? நீ உண்மையான நபியா பொய்யான நபியான்னு கூப்பிட்டு கேட்கணுமா இல்லையாங்க? முசைலமாவை கூப்பிட்டு உண்மையிலே ஜிப்ரீல் தான் உங்ககிட்ட வந்தாரா, எங்களுக்கு ஆல்ரெடி quran உடைய நாலேஜ் இருக்கு. ஏன்னா நபியை உண்மைப்படுத்துவதில் அபூபக்கரோட பெரிய ஆள் யாரு? அப்ப கூப்பிட்டு கேட்கவே இல்லையா? அப்ப என்ன மீனிங்? நபி கிடையாதுங்கிறது தெல்ல தெளிவா விளங்கி வச்சிருந்தாங்க. ரிசர்ச்சே தேவையில்ல, ஸ்ட்ரைட்டா அது பண்ணின்னு தான் டிக்ளேர் பண்ண வேண்டியது இருக்கு. இது ஆடா முறைப்படி அர்த்ததான்னு பார்க்க வேண்டிய மேட்டரே கிடையாது. இது பண்ணிங்க லிஸ்ட்ல தான் சேரும் அப்படிங்கிறது டைரக்டா அவன் என்ன பண்ணிட்டாங்க, ஃபில்டர் வந்து பண்ணிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு இஜ்மா. அதே மாதிரி அந்த போர்ல ஈடுபட்டாங்களே கூட்டத்தினர், அந்த ஹனஃபியாங்கிற அந்த கூட்டத்தினர், அந்த கூட்டத்தினரும் யாரு? முஸ்லீமா காஃபிரா? காஃபிர். ஏன்? கனிமத்து பங்கு போடப்பட்டுச்சு. முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில போர் நடந்தா கனிமத்து கிடையாது. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, இந்த போர்ல கனிமத்து பங்கு போட்டாங்க. அப்படி கனிமத்தா கிடைச்ச ஒரு பெண் தான் யாரு? ஹனஃபியாங்கிற ஒரு பெண்ணு கிடைக்கிறாங்க. அவங்க தான், அவங்க மூலமா ஒரு குழந்தை யாருக்கு உருவாகுது? அலி ரலியல்லாஹு உருவாகுது. mohammed பின் ஹனஃபியாங்கிறவங்க ரொம்ப பாப்புலர். அப்ப கனிமத்தும் கிடைச்சிருக்குது. அந்த பெண்ணை வந்து, அதாவது அந்த அடிமைகளாகவும் அந்த ஆக்கப்பட்டிருக்காங்க. யாரு? அந்த முசைலமா கூட போர் புரிஞ்ச அந்த சேர்ந்து வந்த கூட்டத்தினர் அடிமைகளாகவும் பிடிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இதெல்லாமே என்ன காட்டுது? ஒருமித்த கருத்துல நபின்னு சொன்னா அவனை ஆய்வே பண்ணக்கூடாது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அவன்கிட்ட பேச்சே கிடையாது, யுத்தம் தான். அரசாங்கம் இருந்தா அரசாங்கம் இருந்தா யுத்தம் தான். அது டைரக்டா அந்த காபிர்களுக்கு உண்டான என்னென்ன சட்டங்கள் இருக்கோ அது எல்லாமே இவங்களுக்கு அப்ளை ஆகும், நபிக்கும் ஆகும், நபியுடைய அந்த உம்மத்தினருக்கும் ஆகுங்கிறது இதுல இருந்து புரிஞ்சிருது. அடுத்தது இமாம்கள். இது சஹாபாக்களோட இஜ்மாச்சா, quran உடைய விளக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தஃசீர், சஹாபாக்களுடைய அந்த இஜ்மா பார்த்தாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா இமாம்கள் என்ன சொல்லிக்கிறான்னு பாத்தீங்கன்னா அபு ஹனீஃபா இமாம், இப்னு ஜரீர், இப்னு ஹஸம், கஸ்ஸாலி, பைசாவி இமாம், இப்னு கசீர் இமாம், சூத்தி, இந்த மாதிரியான இந்த மாதிரியான டாப் மோஸ்ட் உலமாக்கள் இருக்காங்க இல்லையா இமாம்கள், இவர்கள் எல்லாருமே ஒருமித்தமாக சொல்லிக்கிறாங்க.
காஃபிர் தான். யாரு பார்த்தா இறுதி நபித்துவம் முடிஞ்சு போச்சு, அடுத்த ஒரு நபின்னு சொல்லி யாராவது வாதிட்டா அதுக்கு என்னது, அது குஃபுரு, அவனை வந்து வாஜிபுல் கத்லு எல்லாமே ஃபத்வா கொடுத்துருக்காங்க. இது எல்லா ஃபத்வாவும் அந்த இறுதி நபித்துவங்கிற அந்த புக்கில் அது பக்கம் வாரியாக அது போடப்பட்டிருக்கு. அந்த ஐஎஃப்டி உடைய அந்த டிரான்ஸ்லேஷன்ல அது வாங்கி பாத்துங்க. அப்ப ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா இறுதி நபித்துவங்கிறது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் எவன் நபி வந்தாலும் அவனுக்கு ஆய்வே கிடையாது, அவன் வந்து டைரக்டா டிக்ளேர் பண்ணிட்டு போயிடணும். அப்புறம் இன்னொரு மேட்டர் இவன் குழப்பறான்ல, இதுக்கு ஒரு விளக்கம் வந்து நம்ம பார்க்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈசா நபி வருவாருன்னு சொல்லி நீங்க நம்புறோம்ல, இறுதி நபியும் ரசூலான்னு சொல்றோம். ஆனா பின்னாடி ஈசா நபி வருவாருன்னு நம்புறோம். அப்புறம் எப்படி இறுதி நபி? பின்னாடி ஒரு நபி வராருல, அப்புறம் எப்படி இறுதி? இப்படிதான் அவன் குழப்புறது. இதுதான் என்கிட்டயும் பேசினா ஒருத்தன், இறுதி நபின்னு இருக்கல. நான் சொன்ன தம்பி உன்கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, நான் உன்கிட்ட பேச விருப்பம் தெரிவிச்சேன்னா பேசலாம். ஏன்னா அறிவுக்கு முரண்டு பிடிக்கிறவங்கள்ட்ட பேசவே தேவையில்லை. அப்ப இது வந்து கேட்கறான், என்ன சொல்றான்னா, இறுதி நபின்னா ஈசா நபின்னு இருக்குல்ல, அதுக்கு அதை மட்டும் நீங்க நம்புறீங்களா அப்படின்னு சொல்றான். உண்மையிலே இது பார்த்தோம்னா ஒரு நல்ல ஆர்குமெண்ட் மாதிரி தெரியும், ஆனா கேனத்தனமான ஆர்குமெண்ட் இது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் எடுங்க, இந்த கட்டிடம் ஒண்ணு இருந்ததா, ஒரே ஒரு செங்கல் தானே கேப் இருந்துச்சு. அப்ப ஈசா நபிங்கிற ஒரு செங்கல் முன்னாடி இருந்துச்சா, இனிமே வைக்க போறாங்களா? பழைய கங்கல், பழைய செங்கல் அது ஆல்ரெடி வைக்கப்பட்ட அந்த கட்டடத்தில் இருந்த ஏற்கனவே இருந்த செங்கல். இப்ப ஈசா நபியை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஈசா நபியை நம்புறீங்களா, அப்ப அவரை உண்மைப்படுத்துவீங்களா பொய்ப்படுத்துவீங்களான்னு கேட்கறான். ஆனா முட்டாளு, அப்ப விட்டுரு, ஈசா நபி வர்றது வானத்துல இருந்து வர்றதெல்லாம் விட்டுரு. இப்ப சொல்லு ஈசா நபி நபியா இல்லையா? இப்போ இன்னைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ் சொல்லு, ஈசா நபி நான் நம்ப மாட்டேன்னு ஒருத்தன் சொன்னா அவன் பேர் என்னது? காஃபிர். ஆல்ரெடி நம்ம இப்பவே நம்பிட்டு தானே இருக்கிறோம் ஈசா நபி நபின்ட்டு. அவரு மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வயித்துல இருக்கும் போது நம்பி தான் இருக்கோம், வாகனத்துல இருக்கும்போது அவரை ஈசா நபி நம்பிட்டு தான் இருக்கோம், அவரை வந்து பனி இஸ்ராயல்களுக்கு அனுப்பும் போது நம்புறோம். இப்போ இப்போ ALLAH எங்க இருக்காரு? வானத்துல இருக்கிறாரு, இப்பயும் நம்புறோம், வரும்போது நம்புவோம். அப்ப ஆல்ரெடி நாம நம்ப வேண்டியது ஒரு அகீதா. ஈசா நபியை வந்து ஆல்ரெடி நாம இன்க்ளூட் அகீதா. அதுல வந்து புதுசா ஒரு நபியா வந்து நாம வந்து அவர் என்ன பண்ணல, நம்பல. அது பழைய நபி அவர். அப்ப அவர் ஓல்டு நபி, ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி நியமிக்கப்பட்ட நபிங்கிற அந்த அடிப்படையில அப்ப அவங்கள பத்தி நம்ம வந்து ஒரு கணக்கே எடுத்துக்க வேண்டியது இல்லை. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அந்த சமுதாயத்தோட இஜ்மா ஆயிரத்தி முந்நூறு வருஷமா இஜ்மா இருக்கு. அப்போ இந்த இஜ்மாவை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, என்னுடைய சமுதாயம் ஒட்டுமொத்தமாக வழிகேட்டில் ஒன்று சேராது. அப்ப இஜ்மாவை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்பிட்டு இருக்கோம். quran வந்து இஜ்மால தான் நிக்குது, சவுதி அரேபியால தான் காபா இருக்குங்கிறது எதுல நிக்குது, இஜ்மால தான் நிக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுதியில பிறந்த அந்த இறை தூதர் தான் அப்படிங்கிறது எதுல இருக்கு, எல்லாமே இஜ்மால தான். புகாரி இஜ்மால தான் நிக்குது, muslim எல்லா ஹதீஸ்களும் எதுல நிக்குது, இஜ்மால தான் நிக்குது. சோ இதுவும் என்ன ஆச்சு, இறுதி நபித்துவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முடிஞ்சு போச்சுங்கிறது இஜ்மால இருக்கு. இதுல வந்து இஜ்மாவுக்கு மாற்றமாகவும் இது இருக்கிறதுனால இந்த ஆர்குமெண்ட் வந்து ஏற்கவே முடியாது அப்படிங்கிறது இதுல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நபி வந்து இவன் தேவைன்னு சொல்றான், இவன் ஒரு குழப்பி விடுறான். என்ன சொல்றான் அப்படின்னா, மனித குலம் வந்து படிப்படியா வள வந்துட்டே இருக்கா, மனித குலத்துடைய அந்த வளர்ச்சி வந்துட்டே இருக்கா, ஆதம் நபியிலிருந்து பெருகி மனித குலத்துடைய இந்த வளர்ச்சி ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு வழிகாட்டுற வழிகாட்டுதலும் கூடவே வந்துட்டே இருக்கா, நுபுவத்தும் வந்துட்டே இருக்கு. இப்போ இது என்னது, ALLAH வுடைய ரஹ்மத்து, நுபுவத்துங்கிறது ALLAH வுடைய ரஹ்மத்து. அப்ப மனித குலம் தொடர்ந்துட்டு இருக்கும் போது நுபுவத் மட்டும் எப்படி கட் ஆகும்?
புரியுதா இல்லையா? லைட் மட்டும் தொடர்ந்து வரும்போது கரண்ட் எப்படி கட் ஆகுங்கிற மாதிரி, லைட் மட்டும் ப்ரொடக்ஷன் ஆயிட்டே இருக்கு, கரண்ட் எப்படி கட் ஆகும்? இந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் வச்சு அவன் வந்து மக்களை வந்து என்ன பண்றான், கன்ஃபியூஸ் பண்ணி விடுறான். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மடத்தனமான ஒரு ஆர்குமெண்ட். ஏன்னா ஒரு நபி எப்ப தேவை அப்படிங்கறத quran நாலு விஷயம் பேசுது. நாலு காரணம் இருக்கும் போது அந்த நபி வந்து தேவைப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் காரணம், ஒரு பகுதிக்கு நபி அனுப்பாம இருந்தா, ஒரு பகுதிக்கு நபியே இல்லாம வேக்கண்டா இருந்ததுன்னா அந்த இடத்துல ALLAH என்ன பண்ணுவான், நபி ALLAH அனுப்புவான். இப்ப பூமியில எங்கேயாவது ஒரு வேகன்சி இருக்கா? நபித்துவம் அனுப்பப்படாத ஒரு பகுதி இன்னைக்கு பூமியில இருக்கா? கிடையாது. ஏன்னா உலகம் முழுவதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி. சோ அந்த ஒரு காரணம் அடிபட்டு போகுது. ரெண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா, ஒரு நபியுடைய போதனைகள் வந்து மாற்றப்பட்டுச்சுன்னா, ஒரு நபியுடைய போதனைகள் அவர் சொன்ன வடிவத்துல இல்ல, மாற்றப்பட்டுருச்சு. இந்த காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பொருந்துமா? இஸ்லாத்துக்கு இன்னைக்கு நம்ம முஸ்லிம்களுக்கு பொருந்துமா? பொருந்தாது. ஏன்? போதனைகள் பாதுகாக்கப்பட்டுருச்சு, quran பாதுகாக்கப்பட்டுருச்சு, தேவையான அளவுக்கு ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்டுருச்சு, சஹாபாக்களுடைய இஜ்மா பாதுகாக்கப்பட்டுருச்சு, அடுத்த எல்லாமே அந்த இமாம்களுடைய அந்த கருத்துக்கள் இந்த எல்லாமே ஷரீத்துகள் என்னாச்சு, பாதுகாக்கப்பட்டுருச்சு. அப்ப ரெண்டாவது ரீசனும் அடிபட்டு போகுது. மூணாவது, தீன் வந்து முழுமைப்படுத்தப்படாமல், மார்க்க விஷயம் முழுமைப்படுத்தப்படாமல் குறைவு வச்சிருந்தா அப்ப என்ன தேவைப்படுது, எக்ஸ்ட்ரா அதை அதை கம்ப்ளீட் பண்றதுக்கு ஒரு நபி வந்து தேவைப்படுறாங்க. உதாரணத்துக்கு ஈசா நபியோட ஷரியத் பாதுகாக்கப்பட்டிருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய தேவை இருக்கு. ஏன் ஈசா நபி என்ன சொன்னாங்க, இன்னும் அநேக காரியங்கள் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு, இப்ப இருக்கிற சூழ்நிலையில நான் சொல்ல முடியாது அப்படின்னு சூழ் காலம் இன்னும் கடக்க வேண்டியது இருக்குன்னு. அப்ப அந்த தேவையும் என்ன ஆகி போச்சு, இல்ல. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன ஆகி போச்சு, ஷரியத்தும் முழுமைப்படுத்தப்பட்டுருச்சு. சோ மூணாவது காரணமும் தேவைப்படல. தீன்ல ஏதாவது சொல்ல வேண்டியது மீதி இருந்தா தானே அடுத்த நபின்னு சொல்லுவாரு, அது தேவையில்லை. அதுதான் அந்த இடத்துல ALLAH சொல்றான், அந்த வளர்ப்பு மகன் விஷயம் கூட அடுத்த நபிக்கு நான் விட்டு வைக்க முடியாது, ஏன்னா நீ தான் கடைசி நபி அப்படிங்கறத ALLAH அந்த இடத்துல சொல்றான். நாலாவது ALLAH என்ன சொல்றான்னா, நாலாவது எப்போ அந்த நபி வந்து ALLAH பூமிக்கு அனுப்புவான்னா, நபியே கேட்கும் போது, மூசா நபி கேட்டார்ல, எல்லா ஹாரூனுக்கு ஒரு ரீசனும் கிடையாது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நபியா வர்றதுக்கு. ஆனா மூசா நபி கேட்டார், எனக்கு ஹெல்ப்பர் தேவைப்படுறாரு, ஒரு கூடுதலா ஒரு நபி கூடுன்ட்டார். அப்ப இதுவும் வந்து அடிபட்டு போச்சு. ஏன்னா ஒரு நபி இருக்கணும், அவர் தான் கேட்கணும். நபியுடைய தேவை இருக்குன்னு சொல்லி யார் கேட்கணும், அந்த நபியே கேட்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் எனக்கு கூடுதலா அப்படின்னு சொல்லி அவரே கேட்கணும். சோ இந்த நாலு ரீசனும் என்ன ஆயிருச்சு, அடிபட்டு போயிருச்சு. அப்ப அந்த அடிப்படையில அப்ப நபித்துவம்ங்கிறது தொடரும் அப்படிங்கிறதுக்கு எந்த இதுவுமே கிடையாது. நபித்துவத்துடைய தேவையே இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நபித்துவம் வந்து ஒரு நபி வந்துட்டார் அப்படின்னா அது ரஹமத்தா இருக்காது, லானத்தா இருக்கும். ஏன்னா மார்க்கத்துல மறுபடியும் முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம் கொலாப்ஸ் ஆகும், வர்றவர் நபியா இல்லையாங்கிறது கன்ஃபியூஸ் ஆகும், மிகப்பெரிய சமுதாயத்துல ஒரு பிரிவு உருவாகும். ஏன்னா இன்னைக்கு சத்தியத்தை எவ்வளவு பேர் நம்ம நிராகரிச்சுட்டு இருக்கோம், ஆனா சமுதாயம் ஒன்னா இருக்கு, அது ஒரு தோற்றத்துக்காக ஒன்னா இருக்கு, இதுவும் இல்லாம போயிடும், ரெண்டு கூறா நாலு கூறா போயிடும், இதெல்லாம் போயிடும். இதெல்லாம் ஏன் இவங்களால ஸ்கோர் பண்ண முடியுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம ஆளு விளையாடி வச்சிருக்காங்க. யாரு? நம்ம ஆளு, நம்மளுடைய அந்த பிரிவை சார்ந்த அந்த உலமாக்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, விளையாடி. இந்த தப்லீக் தாலீம் தொகுப்பெடுங்க, அதுல பாத்தீங்கன்னா சௌரியத்துக்கு பேசியிருப்பாங்க. நாங்க ALLAH வை கனவுல பார்த்தோம், நாங்க ALLAH ட்ட பேசுற நல்லடியார்கள்லாம் இருக்காங்க. அதுல பாத்திருக்கியா தப்லீக் தாலீம் தொகுப்புல ALLAH ட்ட டைரக்டா பேசினா ஆடியார்லாம், ALLAH ட்ட டைரக்டா பேச ALLAH ட்ட டைரக்டா பேசினா நபி. ஆல்ரெடி நீங்க அதை டெய்லி ஓதிட்டு இருக்கிறீங்க, நாற்பது நாள் மூணு நாளுன்னு ஓதி, அப்ப உங்ககிட்ட வந்து புருடா விட்டா ஜெயிக்கலாம்னு அவனுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. ஆல்ரெடி நீங்க ரீல நம்புற ஆளுங்க, ஆல்ரெடி நீங்க இந்த மாதிரி அவன் வந்து கேனத்தனமா சொன்னாலும் எதை சொன்னாலும் நம்புற ALLAH வை பார்த்தவங்களா இருக்காங்களா, டெய்லி கனவுல பார்த்தவங்க, எதுல அந்த தாலிம் தொகுப்பு கிதாபுகள்ல வந்து எழுதப்பட்டிருக்கு. அப்ப ஆல்ரெடி நாம வழிகட்டதுனால, அதான் சொன்னல, ஒரு நோய் இருந்துச்சுன்னா ALLAH அதிகமாக்குவான்ட்டு, அந்த நோய் ஆல்ரெடி நம்ம உம்மத்துல இருந்திருக்கு. அந்த நோயை அதிகமாக்குறதுக்காக இந்த சைத்தான் ALLAH நம்ம மேல சாட்டி விட்டான். அதுல இவன் என்ன பண்ணிட்டான், ஸ்கோரும் வந்து பண்ணிட்டு போயிட்டான்.